வணக்கம். தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான சொத்து உரிமையாளர்களை பாதிக்கிற ஒரு பெரிய நில பிரச்சனைய பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, உங்க சொத்து பத்திரத்துல இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை உங்க சொத்தையே சட்டப்படி முடக்கி போட முடியும்னா எப்படி இருக்கும்? பல நில உரிமையாளர்களுக்கு இனாம்ங்கிற இந்த வார்த்தை நிஜமாவே ஒரு பெரிய தலைவலியா, செலவு வைக்கிற பிரச்சனையா இருக்கு.
சரி, வாங்க இந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வரலாற்றுல வந்த இந்த ஒரு வார்த்தைய தப்பா புரிஞ்சுக்கிறதால இன்னைக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்குவோம்.
அதாவது நிலத்தோட உரிமையாளர்கள் தங்களோட சொத்தை விற்க முடியல, அடமானம் வைக்க முடியல, ஏன் தன்னோட பிள்ளைங்களுக்கு பேர் மாத்தி கூட கொடுக்க முடியாம தவிக்கிறாங்க. ஒரு கிணற தோன்றதுக்கு அனுமதி கேட்டா கூட கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களோட ஆவணங்கள்ல இருக்கிற அந்த ஒத்த வார்த்தை தான்.
இப்போ இருக்கிற இந்த பிரச்சனைய சரி பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போகணும். இனாம்ங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்துச்சு, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இனாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பேரு. இப்போ வண்டின்னு சொல்றோம் இல்லையா, அது காரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம், இல்ல லாரியா கூட இருக்கலாம். அது என்ன மாதிரியான வண்டின்னு நம்ம சரியா தெரிஞ்சுக்கணும்ல, அதே மாதிரி தான் இதுவும். சரி, முதல்ல இனாம்ல இருக்கிற முக்கியமான வகைகளை பார்க்கலாம். இதுல முதல் வகை ஒரு தனி நபரோட வாழ்வாதாரத்துக்காக கொடுக்கப்பட்ட மானியங்கள்.
அதாவது தோத்துப்போன ராஜாக்கள், பெரிய ராணுவ தளபதிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள்னு உயர்மட்டத்துல இருந்தவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கைக்காக கொடுத்த ஒரு மானியம் இது. பிரிட்டிஷ் ஆட்சி வந்தப்போ இந்த மாதிரி உயர் பதவியில இருந்தவங்களுக்கு ஒரு பென்ஷன் மாதிரி இத நினைச்சுக்கோங்க.
இதுவும் ஜீவிதம் மாதிரியே தான். ஆனா இது அரசு ஊழியர்களுக்கு அவங்க செய்யற சேவைக்காகவும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்காகவும் கொடுக்கப்பட்டது. அப்போதைய ஆட்சியாளர்கள் தங்களுக்கு விசுவாசமா இருக்கிறவங்களுக்கு ஒரு பரிசா கொடுத்து அவங்க நல்லா இருக்கிறத உறுதி செஞ்சாங்க.
இப்போ பாருங்க, இந்த ரெண்டுமே தனிப்பட்ட நபர்களுக்கு கொடுத்த மானியங்கள் தான். ஆனா யாருக்கு கொடுத்தாங்கங்கிற அந்த அந்தஸ்துல தான் வித்தியாசம் இருக்கு. இது ஒரு முக்கியமான வரலாற்று தகவல்.
சரி, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இப்போ நம்ம பார்க்க போற இந்த வகை தான் இன்னைக்கு பல நில உரிமையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இதுதான் நாம கண்டிப்பா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சேவை இனாம்ங்கிறது நிலத்தை தூக்கி கொடுக்கறது கிடையாது. அது ஒரு வேலைக்காக கொடுக்கப்படுற சம்பளம், அவ்வளோதான்.
அதாவது ஒரு கிராமம் ஒழுங்கா இயங்குறதுக்கு தேவையான அன்றாட வேலைகளை செஞ்ச பலருக்கும் இந்த மானியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கர்ணம், நாயக், நீர்க்கட்டி, தச்சர், நாவிதர்னு இப்படி நிறைய பேர்.
அதே மாதிரிதாங்க கோயில்களும் தங்களுக்கு சொந்தமான நிலத்தை சம்பளமா பயன்படுத்திருக்கு. அங்க வேலை செஞ்ச பூசாரி, மாலை கட்டுறவங்க, ஏன் சாமி சிலைய தூக்குறவங்க வரைக்கும் எல்லாருக்கும் அவங்க வேலைய செய்யறதுக்காக நிலத்தை கொடுத்திருக்காங்க.
இங்கதான் மொத்த குழப்பத்தோட ஆணி வேரே இருக்கு. ஒருத்தர் செய்யற வேலைக்காக சம்பளமா கொடுக்கப்பட்ட நிலத்தையும் ஒரு கோயிலுக்கே நிரந்தரமா தானமா கொடுத்த நிலத்தையும் ஒன்னா நினைச்சு குழப்பிக்கிறது தான் பிரச்சனை. சரி, இவ்ளோ வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்டோமே, இதெல்லாம் வச்சு இன்னைக்கு உங்க சொத்துல இருக்கிற பிரச்சனையை எப்படி சரி பண்றது?
இந்த விஷயத்த பத்தி சாமு பரஞ்சோதி பாண்டியன் சொல்றத கேளுங்க. அவங்க ஒரு பொருளாதார தடைய விதிக்கிறாங்க. நம்ம பக்கத்து நியாயத்தை சொல்றதுக்குள்ளேயே நாம சோர்ந்து போயிடுறோம் சொல்றார். அதாவது அதிகாரிகள் இனாம்ங்கிற வார்த்தைய பார்த்ததும் அது என்ன ஏதுன்னு விசாரிக்காமலேயே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இதனால நில உரிமையாளர்கள் ரொம்பவே விரக்தி அடைஞ்சிடுறாங்க.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இதோ இந்த மூணு விஷயங்களை சரியா செஞ்சாலே போதும். இத பின்பற்றுனீங்கன்னா குழப்பத்துல இருந்த நீங்க உங்க உரிமைகளுக்காக தைரியமா வாதாடலாம்.
அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க நிலத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான கதைய, அதோட சரியான வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது தான் உங்க சொத்து உரிமையை காப்பாத்திக்க உங்க கையில இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம். யோசிச்சு பாருங்க, உங்க நிலத்தோட உண்மையான கதை உங்களுக்கு தெரியுமா? அதோட வரலாற்று தெரிஞ்சுக்கிறது சும்மா ஏதோ படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அது உங்க எதிர்காலத்தையே பாதுகாக்கிற ஒரு சாவியா கூட இருக்கலாம்.